அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மாமா வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, வெலை மீன் தான். ஸோ இன்றைக்கி மீன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாப்பாவும் தம்பி ரெண்டு பேருமே நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் நானும் மாமி ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து க்ளீன் பண்ணிட்டோம். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து நான் இதுக்கு தேவையானதெல்லாம் வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சுருந்தேன். இந்த ரெசிபி வந்து இங்கே சென்னையில் இருக்க எங்கள் அக்கா தான் வந்து இந்த ரெசிபி சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன மெத்தடில் வந்து தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு 8 வெங்காயம் எடுத்துட்டு அதோடு வந்து ஒரு 2 தக்காளி மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு அதை அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அரை மூடி எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்தோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து அரைச்சி வந்து ஊற்ற போகிறதில்ல, பாலாக எடுத்து தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து அரை மூடி தேங்காய் வந்து பாலாக எடுத்துட்டேன். புளியெலாம் வந்து கரைச்சிட்டு அதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அதோட வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து மீன் மசாலா தூள், தேங்காய் பால் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு பக்கத்துலேயே வந்து டீயையுமே வந்து வச்சுட்டேன். ஏன்னா கஷாயம் குடித்தோமா, கஷாயம் குடிச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு தான் வந்து டீ எடுப்போம். அதனால் அதோட டீயுமே வச்சு டீயெல்லாம் வந்து குடிச்சு முடிச்சுட்டு மீன் பொரிக்கிறதுக்குமே வந்து மசாலாலாம் தடவி வச்சுட்டேன். ஒரு 1 hour கிட்ட வந்து மீன் வந்து ஊறிச்சுன்னா பொரிச்ச மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதையுமே தனியாக ஊற வச்சுட்டேன். அடுத்து குழம்பையும் வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீன் குழம்புக்கு எப்பவுமே வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நானுமே இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதோட கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சம் சோம்பு, நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெயில் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதனால தான் எண்ணெயில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த புளி எல்லாமே கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஊற்றிட்டு மூடி போட்டுருங்க. நல்லா வந்து பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் கடைசியாக வந்து மீனை போட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் போட்டுட்டிங்கன்னா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இனிமேல் வந்து இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வந்து வைக்கலாம்னு நினச்சிருக்கேன்.
இதோட வந்து வெள்ளைப்பூடை வந்து தட்டி போட்டாலுமே இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் குழம்புமே வச்சு முடிச்சுட்டு சைட் பை சைடாக வந்து மீனையும் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஹஸ்பண்டுமே இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக கிளம்புனாங்க. அதனால தான் இன்றைக்கி கழுவி குழம்பு வைக்க முடிஞ்சிச்சு. இல்லைன்னா வந்து அவங்களுக்கு கொடுத்து விட முடியாது. வேறு ஏதாச்சும் தான் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் மீன் குழம்பு வச்சுருப்பேன். இந்த வேலையை பார்த்துக்கிட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரமும் சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதையுமே வந்து கழுவி வச்சுக்கிட்டே இருந்தேன். நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா தனியாலாம் பாத்திரம்லாம் விளக்க மாட்டேன். எப்பயாச்சும் தான் அந்த மாதிரி விளக்குவேன். இல்லைன்னா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே வந்து பாத்திரத்தெலாம் வந்து விளக்கி போட்டுருவேன். ஏன்னா எனக்கு கிச்சன் வந்து மெஸ்ஸியாக இருந்தால் வந்து பிடிக்காது. அப்பைக்கப்பையே வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். கேஸ் ஸ்டவ்வு, கிச்சன் டாப்லாம் க்ளீன் பண்ணால் மட்டும்தான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணுவேன். மற்றபடி கொஞ்சம் கொஞ்சமாக வெசல்ஸ் வர்றப்ப நம்ம அப்பைக்கப்பே கழுவி போட்டோம்னா நம்மளுக்கு இது தனி வேலையாகவே வந்து தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக வந்து கிச்சன் வேலை வந்து முடிஞ்சிடும். நீங்களுமே என்னைய மாதிரி வந்து சமையல் வேலையுமே வந்து பார்த்துக்கிட்டு பாத்திரத்தையும் வந்து கழுவி போட்டுருவீங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். மொதல் நாள் மாவாட்டியிருந்தேன். மாவுமே நல்லா பொங்கிருந்துச்சு. அதோட இட்லி அவிச்சிட்டேன். இன்றைக்கி மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லி, அதோட மீன் குழம்பு, பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஹஸ்பண்டுக்குமே வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணிட்டேன். மீன் குழம்பு, அதோட பொரிச்ச மீன், பீக்கங்காய் கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே பார்த்தீங்கன்னா முட்டை போட்டு கிண்டிட்டேன். பொரிச்ச மீன் வந்து வச்சுருக்கேன். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதோட ஹஸ்பண்டுமே ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. மாமா அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரையும் வாழைப்பழமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கீரை வந்து பிள்ளைகளுக்கு வந்து அதிகமாக கொடுப்பேன். அதனால் கீரை வந்து அடிக்கடி வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாழைப்பழமுமே டெய்லியுமே வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ எடுக்கல. அடுத்து நான் ஈவினிங் தான் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா மில்க் ஸ்வீட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு மில்க் ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வெளியில் வந்து பால்கோவா, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்வீட் மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அதோட அல்வா, மிச்சர்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே ஆப்போசிட்டு. அவங்களுக்கு வந்து காரம் தான் பிடிக்கும். எனக்கு வந்து ஸ்வீட்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். முதல் நாள் நைட்டு வந்து சப்பாத்தி போட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து மாவு இருந்துச்சு. அதை வந்து பிள்ளைகளுக்கு சப்பாத்தி நூடுல்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்கலான்னு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 4 மாவு மட்டும் இருந்துச்சு. அதை மட்டும் சப்பாத்தி போட்டு எடுத்துட்டு அதை வந்து இப்படி சுருட்டி கட் பண்ணிக்கிட்டோம்னா நூடுல்ஸ் மாதிரி வந்துடும். இது தாளிக்கிறதுக்கு வந்து கடாயில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, வெங்காயம், அதோட ஏலக்காய் பட்டை கிராம் பொடி, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூளும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூளும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதோட அந்த சப்பாத்தி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க மசாலாவோட. ஃபைனலாக வந்து முட்டை ஊற்றி ரெடி பண்ணிட்டோம்னா சப்பாத்தி நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஃபைனலாக முட்டை ஊற்றுறோம்ல, அப்போ வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சிம்மில் போட்டுட்டு 1 மினிட் கழிச்சு வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்து வரும். நான் இன்றைக்கி வந்து ஒரு முட்டை தான் வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் 2 முட்டை கூட எடுத்துக்கலாம். டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். தம்பிக்குமே வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேன் ஒரு 7 o'clockலாம். தம்பியும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். பாப்பாவுக்கு வந்து தோசை தான் வந்து ஊற்றி கொடுத்தேன். எங்களுக்குமே வந்து அன்றைக்கி தோசை தான். அடுத்து வந்து நான் வீடியோ எடுக்கலை. நாளைக்கு இன்னொரு மினி விளாகில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.